ஓம் சாய்ராம். நம்ம சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? அன்றைய தினம் விஜயதசமி. ஷீரடி கிராமமே தசரா பண்டிகையை கொண்டாட தயாராயிட்டு இருக்கு. ஷீரடி கிராம மக்கள் எல்லாரும் அந்த தசராவை கொண்டாடுறதுக்கு அவங்கவங்க பங்குக்கு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாபா தன்னுடைய ஆலயத்துல தன் நிலை மறந்து அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் வேக வேகமா நடந்துகிட்டே இருக்காரு. ஏதேதோ பேசுறாரு, ஏதேதோ சப்தங்கள் எல்லாம் வெளியிடுறாரு. ஏன் இப்படி நடக்குதுன்னு அங்க இருக்கிற பக்தர்களால புரிஞ்சுக்க முடியல. ஆனா பாபா அன்றைய தினம் வழக்கமான பாபாவாக இல்ல. ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தணும் அப்படின்னு பாபா நினைக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு யாருக்குமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பாபா அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, எதையோ பேசிக்கிட்டு இருக்காரு. யாருக்கும் புரியல. இப்படியான ஒரு சூழ்நிலை. பாபா நடந்துகிட்டே இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல பாபா அப்படியே நின்னுட்டாரு. அதாவது தன்னுடைய எப்போதுமே எரிந்து கொண்டிருக்கிற துணி, அந்த துணியை பார்த்தவாறே நின்னுட்டாரு. நின்னுட்டு இருந்த பாபா திடீர்னு என்ன பண்றாரு, தான் உடுத்தியிருந்த அத்தனை ஆடைகளையும் அந்த துணியில போட்டுட்டாரு. அதுவரை நிதானமாக எரிந்து கொண்டிருந்த அந்த துணி பாபாவினுடைய ஆடைகளை விழுங்கிய பின் பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அது பிரகாசமாக எரியும் போது பாபாவினுடைய அந்த பேச்சுக்களும் அந்த சிரிப்பும் அந்த சத்தமும் கூட நெருப்பை விட வேகமாக இருக்கு, நெருப்பை விட பிரகாசமா இருக்கு. அப்படியான பாபாவை இதுவரை பக்தர்கள் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி இருக்காரு பாபா. அந்த நொடி பாபா பக்தர்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்றாரு. பக்தர்களே, நீங்க நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நான் யாருன்னு புரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க. உங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ என்னை பத்தி தெரிஞ்சுக்கங்க. இப்ப என்ன, நான் உங்களுக்கு யாருன்னு தெரியணும் இல்லையா? அது நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் இந்துவா அல்லது இஸ்லாமியனா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. ரெண்டு கையும் அப்படியே தூக்கிட்டு வெற்று உடலுடன் நிற்கிறாரு, பிறந்த மேனியோட நிற்கிறாரு. இதை பார்த்த பக்தர்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஏன்னா பாபாவினுடைய இந்த பேச்சுக்கள் இதையெல்லாம் மீறி யாரும் பாபா கிட்ட போயிட்டு ஏன் பாபா இப்படியெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா பாபா ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. அதனால எல்லா பக்தர்களும் அமைதியாவே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் பாபாவினுடைய பக்தர்கள்ல ஒரு தொழுநோய் பக்தர், பாபாவினுடைய அன்புக்கு அந்த தொழுநோய் பக்தர் அடிமை. தொழுநோய் பக்தரின் பாசத்திற்கும் பக்திக்கும் பாபா அடிமை. அந்த அளவிற்கு அந்த தொழுநோய் பக்தர் மேல பாபாவுக்கு அலாதி பிரியம். அந்த பக்தர் என்ன பண்றார்? பாபாவினுடைய அருகில் போறார். போயிட்டு கீழே ஒரு கந்தல் துணி, அதாவது ஒரு கந்தல் வேஷ்டி, அந்த வேஷ்டியை எடுத்து பாபாவினுடைய இடுப்புல கட்டி விடுறாரு. கட்டிட்டு, என்னாச்சு பாபா, ஏன் இப்படி பண்றீங்க, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது பாபா கொஞ்சம் சமாதானம் ஆகுறாரு. என்ன அப்படின்னு பாபா கேட்கும் பொழுது அந்த தொழுநோய் பக்தர் சொல்றாரு, பாபா இன்னைக்கு விஜயதசமி, இரவு தசரா கொண்டாட்டம் இருக்கு, நீங்க அந்த தசரா கொண்டாட்டத்துல கலந்துக்க போறீங்க அப்படிங்கிறதுனால பக்தர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலோட இருக்காங்க. அவங்கவங்க அவங்களுக்கு முடிஞ்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இங்க ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு பாபா அப்படின்னும் பொழுது அப்போ பாபா சொல்றாரு, இன்னைக்கு விஜயதசமி நாளா, இன்னைக்கு தசரா கொண்டாட்டமா, அப்போ இந்த விஜயதசமி நாளும் என்னுடையது, தசரா திருநாளும் என்னுடையது தானே அப்படின்னும் பொழுது யாருக்குமே புரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஏதேதோ பண்ணிட்டு இருந்தாரு. கொஞ்சம் சாஃப்ட் ஆனார் இல்லையா, கொஞ்சம் அவருக்கு ஓய்வு கொடுத்தா சமாதானம் ஆகிடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்றாங்க. ஒரு நிலையில பாபா சரியாகிட்டாரு. சரியாயிட்டாரு அப்படின்னா அந்த ஆக்ரோஷமான நிலையிலிருந்து இறங்கிட்டாரு. அதற்கு பிறகு இரவு ஒரு பதினோரு மணி போல அந்த தசரா கொண்டாட்டத்துல பாபா கலந்துக்கிறாரு. பாபாவை பார்த்த அத்தனை பக்தர்களுக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா காலையில இருந்து பாபா வித்தியாசமா இருந்தாரு. கலந்து பாரா தசரா கொண்டாட்டத்துல அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. இப்போ பாபா வந்து கலந்துகிட்டதை பார்க்கும் பொழுது பக்தர்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷங்களை எல்லாம் கவனிச்ச பாபா அதே சந்தோஷத்தோடு தன்னுடைய மசூதிக்கு வந்துட்டாரு.
மசூதிக்கு வந்துட்டு ஒரு சில நாட்கள் கொஞ்சம் அமைதியாகவே இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய பக்தர் ஒருவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டிற்கு போறாரு. அந்த பக்தர் நீண்ட நாள் உடல்நிலை சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்காரு. பாபா போய் நின்னதும் அந்த பக்தருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். பாபாவினுடைய பாதங்களை இறுக கட்டி பிடிச்சுக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு, பாபா, என்னுடைய இந்த நோயின் தாக்கம் தினம் தினம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன வியாதினே தெரியல, இந்த அவஸ்தையில் இருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் எப்போ இறப்பேன் அப்படின்னு கேட்கிறார் அந்த பக்தர். உடனே பாபா சொல்றாரு, உனக்கு இறப்பெல்லாம் இல்லப்பா, உனக்கு மரணம் கிடையாது, உன்னை நாடி வந்த மரணம் வாபஸ் ஆயிடுச்சு, உனக்கு மரணம் கிடையாது, நீ பல்லாண்டு காலம் நல்லா இருப்ப அப்படின்னு பாபா சொல்றாரு. இதை கேட்ட உடனே பக்தருக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களே சொல்லிட்டீங்க, நான் இனிமேல் பயப்பட மாட்டேன் பாபா. நீங்க சொல்லிட்டா அந்த வார்த்தைக்கு மறுப்பு ஏதும் கிடையாது, அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பாபா. என்ன ஒண்ணு, இந்த நோயினுடைய வலியும் வேதனையும் என்னால தாங்க முடியல பாபா அப்படின்னும் பொழுது அது எல்லாம் சரியாயிடும்பா அப்படின்னு பாபா சொல்றாரு. உடனே அந்த பக்தரும் சந்தோஷம் ஆயிட்டாரு. ஆனா ஒரு விஷயம் சொல்லணும் உன்கிட்ட, பாபா இழுக்கிறாரு. அப்போ அந்த பக்தர் கேக்குறாரு, சொல்லுங்க பாபா, என்ன விஷயம்? பாபா ரொம்ப பொறுமையா சொல்றாரு, நீ சரியாயிட்ட, உன்னை நாடி வந்த மரணம் தோற்று போச்சு, ஆனால் உன்னுடைய நண்பனை இன்னும் ஒரு சில வருஷங்கள்ல நீ இழக்க போற அப்படின்னும் பொழுது இந்த பக்தருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பாபா சொல்றீங்க? ஆமாம்பா, உன்னுடைய நண்பன், உன்னுடைய உயிர் நண்பன், அந்த நண்பன் இன்னும் ஒரு வருடமோ இரண்டு வருடமோ உன்னை விட்டு பிரிஞ்சிடுவான் அப்படின்னும் பொழுது இந்த பக்தருக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுது. ஏன்னா பாபாவின் வார்த்தைகள் பொய்க்காது இல்லையா? அதனால நான் என்னுடைய நண்பனை இழந்துடுவேனா பாபா? ஆமாம்பா, வேற என்ன சொல்ல முடியும்? அந்த பக்தர், சரி பாபா, நான் என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க, நான் அந்த நண்பனை முடிஞ்சவரை சந்தோஷமாக வச்சிருக்கேன் பாபா அப்படின்னும் பொழுது அப்போ பாபா சொல்றாரு, நீ இந்த விஷயத்தை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது, முக்கியமா அந்த நண்பன் கிட்ட நீ சொல்லவே கூடாது. அந்த நண்பன் இருக்கிற வரைக்கும் நீ சொன்ன மாதிரி உன்னால முடிஞ்ச வரை சந்தோஷமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிளம்பிட்டாரு. இந்த பக்தரும் ஒரு சில நாட்கள்ல பாபாவினுடைய அந்த அனுகிரகம்னால சரியாயிட்டாரு.
சரியாயிட்ட பிறகு அந்த நண்பர், அதாவது நம்மை விட்டு பிரிய போறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா, அந்த நண்பரை பார்க்க போறாரு. பார்க்கறதுக்கு போகும் பொழுது அந்த நண்பன் அப்போ நல்லா இருக்காரு. சரின்னு ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனால் அவ்வப்பொழுது அந்த நண்பனை போய் பார்க்கிறதும் வர்றதும் இது ஒரு வேலையா வச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த நண்பன் இருக்க போகின்ற காலம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதனால நம்மளுடைய கண்காணிப்பிலேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி போய் பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஆனா அந்த நண்பனுக்கு எந்த விஷயமும் தெரியாது. இப்படியே போகுது. ஒரு சில நாட்கள்ல பாபாவுக்கு காய்ச்சல் வருது. அந்த காய்ச்சலின் தீவிரம், அன்ன ஆகாரங்கள் எதையுமே பாபாவினுடைய உடல் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாபா படுத்த படுக்கையா இருக்காரு. காய்ச்சல் அதிகமாயிட்டே போகுது. பாபாவை சுற்றி பக்தர்கள் காத்துக்கிட்டே இருக்காங்க. பாபா எழுந்து உட்கார்ந்து ஒரு வார்த்தை பேச மாட்டாரா, பாபா இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு வருத்தத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. பாபா எழுந்திருங்க பாபா, நாங்க எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னும் பொழுது பாபா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆளே கிடையாதே, பாபா படுத்த படுக்கையா இருக்காரே, யாரால ஏத்துக்க முடியும்? பக்தர்கள் எல்லாம் தவிச்சு போய் உட்கார்ந்திருக்காங்க. ஆனா காய்ச்சலின் தீவிரத்தினால பாபா எதையுமே உணர முடியாத ஒரு சூழ்நிலையில படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பாபா நேரில போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் செய்துவிட்டு வந்த அந்த பக்தர் தன்னுடைய நண்பனை போய் பார்க்கணும் அப்படின்னு போகும் பொழுது அந்த நண்பனுக்கும் உடல்நிலை சரியில்லை. அப்போ இந்த நண்பருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற விஷயம் இந்த பக்தருக்கு வேதனை தருது. ஏன்னா நண்பனின் காலம் முடிய போகுதோ, ஒருவேளை சொன்ன அந்த நாள் வந்துருச்சா, ஏன் நண்பனுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருடமோ இரண்டு வருடமோ அப்படின்னு சொன்ன பாபா அந்த காலகட்டத்திற்குள்ளாகவே அந்த நண்பருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த உடல்நிலை சரியில்லாமல் போன அந்த ஒரு நேரம் இந்த பக்தருக்கு, நண்பனுக்கு ஏதோ ஆக போகுது, பாபா சொன்ன அந்த நாள் நெருங்கிடுச்சு அப்படின்றத உணர ஆரம்பிச்சிட்டாரு. உணர ஆரம்பிக்கும் பொழுது பாபா கிட்ட வந்துட்டு நம்ம நண்பனை காப்பாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு கேட்கலாம்னு நினைக்கும் பொழுது பாபாவினுடைய நிலையும் அந்த பக்தர் கேள்விப்படுறாரு.
நான் சாக கிடக்கும் பொழுது பாபாவினுடைய அந்த வார்த்தையால் தானே நான் எழுந்து உட்கார்ந்திருக்கேன், நல்லா இருக்கேன். ஆனா பாபா இப்போ இந்த மாதிரி படுத்த படுக்கையா இருக்காரே அப்படின்னு அந்த பக்தருக்கு பாபாவினுடைய நிலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப வருத்தப்படுறாரு. பாபாவையும் போய் பாக்குறாரு. பார்த்தா பாபா ரொம்ப அமைதியா படுத்துக்கிட்டு இருக்காரு. பாபா அமைதியானவர் தான். ஆனா அந்த அமைதி பக்தர்களால ஏத்துக்க முடியல. பாபா படுத்துக்கிட்டு இருக்காரு. கண்கள் மூடி இருக்கு, மூச்சு மட்டும்தான் இருக்கு. அன்ன ஆகாரம் எதுவும் சாப்பிடல, காய்ச்சல் குறையல. பக்தர்களுக்கு ஒருவித பதற்றம் வந்தாச்சு. பாபா நமக்கு மீண்டும் கிடைப்பாரா அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சாச்சு. அந்த அளவிற்கு பாபாவினுடைய நிலைமை மோசமா இருக்கு. இதை பார்த்த அந்த நண்பருக்கு சுத்தமா நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா நண்பனை எப்படியாவது காப்பாற்றிடலாம், பாபாவினுடைய கண் பார்வை நம்ம மேல பட்டா கூட அந்த ஆசையால நண்பனை காப்பாற்றிடலாமே அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அவருடைய கண்கள் மூடியே இருக்கு. அதனால அந்த பக்தருக்கு தீராத மனவேதனை. நம்ம நண்பனை நாம இழக்க போறோம் அப்படிங்கிற ஒரு உறுதிக்கு வந்துட்டாரு. அதற்கு பிறகு தன்னுடைய நண்பன் அவரை போய் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பனின் வீட்டுக்கு இந்த பக்தர் போறாரு. நண்பனின் அந்த நாடி துடிப்பு பாக்குறாரு, கம்மி ஆயிட்டே இருக்கு. நண்பனும் கண்ணை திறக்கல. பாபாவும் இங்க படுத்த படுக்கையா இருக்காரு. இந்த பக்தருக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஆற்றாமை. நாம நண்பனை இழக்கணுங்கிற அந்த தருணம் வந்தாச்சு அப்படின்னு மனசை தேத்திக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு செய்தி அவருக்கு வருது. ஒரு நண்பர் மூலமா செய்தி வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபா ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி அது. மறுநாள் விஜயதசமி, அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அது. முதல் நாள் பாபா ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்காரு. அனைத்து பக்தர்களும் பாபாவை சூழ்ந்திருக்காங்க. இப்படியே பாபா கொஞ்சம் கொஞ்சமா நேரங்களை இழந்துகிட்டே வர்றாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி மதிய நேரம் பாபாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல.
இங்கே பக்தரின் நண்பருக்கும் உடம்புக்கு முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த நண்பர் தான் இறந்துடுவார் அப்படின்னு அந்த பக்தர் ரொம்ப வேதனையோடு இருந்தாரு. ஆனால் அவருக்கு வந்த செய்தி உயிரிழந்துட்டார் அப்படின்னு, அதாவது பாபா உயிரிழந்து விட்டார் அப்படின்னு செய்தி வருது. செய்தி வரும்போது அந்த பக்தருக்கு ஏத்துக்க முடியல. ஏன்னா நண்பன் இறந்துடுவார் அப்படின்னு தான் பாபா சொன்னாரு. ஆனா நண்பன் நல்லா தான் இருக்காரு, அதாவது அவருக்கு நாடி துடிப்பு நல்லா தான் இருக்கு. ஆனா பாபா இறந்துட்டாருன்னு சொல்றாங்களே அப்படின்னும் பொழுது அங்கே சூழ்ந்திருந்த மற்ற பக்தர்கள், மற்ற நண்பர்கள் அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க. இல்லப்பா, உன்னுடைய நண்பன் பாபாவின் அருளால உயிர் பிழைச்சிட்டாரு. பாபா தன் உயிரை கொடுத்து உங்கள் நண்பனின் உயிரை உங்களுக்கு மீட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்லும் பொழுது அந்த பக்தருக்கு நண்பன் உயிரோடு வந்ததை கொண்டாடவும் முடியல, பாபா இறந்துட்டார் அப்படிங்கிறதையும் ஏத்துக்க முடியல. இரண்டு பேருமே இரண்டு கண்களாகத்தான் அந்த பக்தருக்கு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில பாபா மகாசமாதி ஆகிட்டார் அப்படிங்கிறது உறுதியாகுது. நண்பன் பிழைச்சிட்டான் அப்படிங்கிறதும் உறுதியாகுது. அதற்கு பிறகு நண்பனின் அந்த உறவினர்கள் கிட்ட சொல்லிட்டு, இனிமேல் இவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் பாபாவினுடைய இறுதி சடங்கிற்கு வந்துடுறாரு. பாபாவினுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுது. சில நாட்கள் கழித்து அந்த மசூதியில பக்தர்கள் படுத்துக்கிட்டு இருக்காங்க. பாபா இல்லாத வெற்று மசூதி. அந்த பக்தர்கள்ல யாரோ ஒருவரின் கனவுல பாபா வர்றாரு. நான் இங்கே இல்ல, என்னுடைய இடத்துல நான் அமர்ந்த இடத்துல பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணுங்க. நான் இருந்தா எல்லா பக்தர்களுக்கும் பிரசாதம் தருவேன். என்னை நம்பி நிறைய பக்தர்கள் இருந்தாங்க. அதனால நீயும் அவங்களுக்கு பிரசாதம் கொடு. அவங்களுக்கு என்னுடைய நினைவு வராத அளவிற்கு நான் எப்படி பாட்டு பாடி உற்சாகப்படுத்துவேனோ, நான் எப்படி சந்தோஷப்படுத்துவேனோ, அதே மாதிரி நீயும் அவங்களுக்கு அந்த பஜனைகள் எல்லாம் பாடி பிரசாதம் கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பக்தர் தூக்கத்துல இருந்து எழுந்துட்டாரு. எழுந்ததும் அப்போதான் அவருக்கு புரியுது, ஓ பாபா தான் இல்லை என்றாலும் பாபாவினுடைய ஆத்மா இங்கேதான் இருக்கு. அந்த ஆத்மா நாம செய்யும் விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதை அந்த பக்தர் உணர்றாரு.
பக்தரின் கனவுல பாபா வந்தாலே அது உண்மைதானே. பாபா நேர்ல வந்து சொன்னால் என்ன, கனவுல வந்து சொன்னால் என்ன? அதனால அந்த பக்தர் என்ன பண்றாரு, மறுநாள் பாபா எப்பொழுதும் உட்கார்ற அதே இடத்துல நிறைய பூக்களால அலங்காரம் பண்றாரு. நல்லா வண்ண வண்ண சால்வைகள் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்றாரு. ஏன்னா பாபாவுக்கு அந்த வண்ண வண்ண ஜிகினா கலந்த சால்வைகள் ரொம்ப பிடிக்கும். பாபாவை எப்பொழுதும் அலங்காரம் பண்ணி பார்த்தவங்க பக்தர்கள், அலங்காரம் செய்தே பார்த்தவங்க. அதனால பாபாவுக்கு எப்பொழுதும் போல பாபா அங்கு இருக்கிறதா நினைச்சு பாபா அமர்ந்த இடத்துல நல்லா பூக்கள் எல்லாம் தூவி சால்வைகள் எல்லாம் போட்டு எப்பவும் போல பாபாவின் அந்த ஆசிக்காக உட்கார்ந்திருக்காங்க. அதே போல பாபாவினுடைய அந்த துணியும் அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. பாபா அங்கே இருக்கும் பொழுது எப்படி எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணாரோ அதே போல பாபாவின் பக்தர்களும் ஒருவருக்கு ஒருவர் அந்த பிரசாதங்களை விநியோகம் பண்ணிக்கிறாங்க. எப்படி பாபா அந்த இடத்துல இருந்து என்னென்ன சேவைகள் செய்தாரோ, என்னென்ன விஷயங்களை பக்தர்களுக்காக செஞ்சாரோ அத்தனை விஷயங்களும் பாபாவினுடைய பக்தர்கள் மூலம் எல்லோருக்கும் நடந்தது. இதுவும் கூட பாபா கனவில் வந்து, நான் இல்லைனா என்ன, நான் அங்கதான் இருக்கேன், என்னுடைய உடல் தான் இல்லையே தவிர என்னுடைய ஆன்மா அங்கேதான் இருக்கு, அதனால நான் இருக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அது அத்தனையும் நான் அங்கே இல்லாத பொழுதும் நடக்கணும், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை, அதாவது இந்த பக்தரின் கனவுல வந்து பாபா உதிர்த்த அந்த ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த நிமிடம் வரைக்கும் பாபாவினுடைய ஆலயத்துல எந்த நேரமும் துணி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, அன்னதானம் நடந்துகிட்டு தான் இருக்கு, கோடானு கோடி பக்தர்கள் குவிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பாபா யார் கண்ணுக்கும் தெரியலனாலும் ஒவ்வொரு மனசிலும் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. அதுதான் உண்மை. சாய் சத் சரிதம் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம்ல இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நான் இருந்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னுடைய பக்தர்கள் எல்லாருக்கும் தொடர்ந்து செய்யுங்க அப்படிங்கிறது தான் பாபாவினுடைய அன்பு கட்டளை. இதுதான் சாய் சத் சரிதம் நமக்கு உணர்த்தி இருக்கு. அந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கும் பாபாவின் எல்லா ஆலயங்களிலும் அன்னதானங்கள், ஆரத்திகள் இன்னும் கூட நடந்துகிட்டு இருக்கு. இந்த சாய் சத் சரிதம் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.